அஹ் கடுமையான காலகட்டத்தெல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க. மறக்க முடியாத சில நினைவுகள் அஹ் உங்கள் தலைவர் வைகோ அவர்களோடு.
முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுமே மறக்க முடியாத நினைவுகள் தான் தலைவர் வைகோவுடனான பயணங்கள். அதில் குறிப்பாக இருபத்தெட்டு ஆண்டுகள் என்பது வசந்த காலம், துரை வருகைக்கு முன்பாக என்று கூட அதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த இருபத்தெட்டு ஆண்டு காலம் என்பது எதிர்நீச்சல் போட்ட காலகட்டம். நெருப்பாற்றில் நீந்துவது என்று சொல்வதை போன்று காட்டாற்றை கடக்கின்ற அந்த முயற்சி, இட்டடி நோகும் எடுத்தடி கொப்பளிக்கும், முன்வைத்த கால் முள் மீது வைத்திட்ட போதும் பின்வாங்கிடாமல் ஒரு போர்க்களங்களை சந்தித்த காலகட்டம் அந்த இருபத்தெட்டு ஆண்டுகள். காரணம் வந்து மதிமுக இப்பொழுது வந்து திமுக ஆளுங்கட்சியில் கூட்டணியாக இருக்கிறது. அந்த இருபத்தி ரெண்டா இருபத்தெட்டு ஆண்டு காலம் எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லாமல் எதிர்நீச்சல் போட்ட காலகட்டம். எனவே அந்த போராட்டக் களங்கள், தலைவர் வைகோவுடனான அந்த ராஜபக்சேயுடைய வருகையை கண்டித்து சாஞ்சி நோக்கிய படையெடுப்பாகட்டும், அங்கே கூட அந்த இறுதி நாள் உரையில் நானும் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள் தான் செங்காந்த மலர், நவம்பர் மாதத்தில் பூத்துக் கொள்கின்ற கார்த்திகை மலர் என்று சொல்வார்கள், செங்காந்த மலர் பூத்துக் கொள்கின்ற அந்த மலரை தலைவரிடம் கொடுத்துருந்தான். அதுக்கப்புறம் அந்த போராட்டத்தை நிறைவு செய்வார். அதே போல் டெல்லியில் நடைபெற்ற போராட்டங்கள், இப்படி எண்ணற்ற போராட்டங்கள் சொல்லலாம். தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகளுக்காக கால்கடுக்க நடந்தது. முல்லைப்பெரியாருக்கு நடந்திருக்கிறோம், நீட்டினுக்காக நடந்திருக்கிறோம், நிலங்களை விற்காதீர்கள், ஜாதி சண்டை மதச்சண்டை கூடாது என்று நடைபெற்ற பயணங்கள். தலைவர் சிறையில் இருந்தபோது அந்த தொண்டர்களை அழைத்து கொண்டு திருச்சியிலிருந்து வேலூர் வரையிலுமான பதினேழு நாட்கள் நடைபெறும். முண்டாசு கவிஞன் முறுக்கு மீசை புலவன் எட்டயபுரம் பாரதி பிறந்த ஊரிலிருந்து மாடக்கூடல் மதுரையில் வரையிலும் நடைபெறும் என்று பல்வேறு நினைவுகள் தலைவருடான நினைவுகள் நிறைய நிரம்ப இருக்கிறது. அது சில நிமிடங்களில் சொல்லிவிட முடியாத அது ஒரு பெரிய நெடுங்காவியமாகத்தான் அது இருக்கும்.